Praise the Lord. இந்த நாளுக்காக கர்த்தரை அதிகமாக ஸ்தோத்திரிப்போம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் தருகிறதான ஈவு என்று பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட இந்த அதிகாலை வேளையிலும் அவரை ஆராதிக்க, துதிக்க, அவர் சித்தம் செய்ய கர்த்தர் நமக்கு இரக்கம் பாராட்டி இருக்கிறார். அவர் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய சிந்தனைக்காக கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும், விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். யாவருக்கும் நன்மை செய்ய கடவோம், விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. ஆவிக்குரிய வாழ்க்கையில் சத்துரு பல விதங்களில் சோர்வுகளை கொண்டு வருவான். நாம் நன்மை செய்வோம், சிலர் நம்முடைய நன்மைக்கு பதிலாக தீமை செய்வார்கள். வேறு சிலர் அந்த நன்மையை ரெகக்னைஸ் பண்ண மாட்டார்கள். இப்படி பல விதங்களில் மனுஷர் இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் மனுஷனை அல்ல, கர்த்தரை நம்பி நன்மை செய்ய பழக வேண்டும். ஆம், கர்த்தர் நிச்சயமாக எனக்கு பிரதிபலனை தருவார் என்று கர்த்தரை நம்பி நன்மை செய்வதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில், ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான் என்று வேத புத்தகம் சாட்சி கொடுக்கிறது. ராஜாவாகிய ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். நம்முடைய வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட பூரணமான அனுபவம் தேவை. நன்மையும் செம்மையுமானதை செய்கிற அனுபவம், தேவனுக்கு பிரியமானபடி நடக்கிற அனுபவம் நமக்கு தேவை. நெகேமியா சொல்லுகிறார் 5ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில், என் தேவனே, நான் இந்த ஜனங்களுக்கு செய்த எல்லாவற்றின்படியும் எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் என்று ஜெபிக்கிறான். இந்த ஜனங்களுக்காக எவ்வளவு நன்மைகள் நான் செய்திருக்கிறேன், கர்த்தருடைய ஆலயத்துக்காக செய்திருக்கிறேன், இவை எல்லாவற்றின்படியும் எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் என்று அவன் ஆண்டவருடைய சமூகத்தில் மன்றாடுகிறதை பார்க்கிறோம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, எந்தெந்த காரியம் கர்த்தருக்கென்றும் கர்த்தருடைய ஆலயத்துக்கென்று செய்கிறோமோ அந்தந்த காரியத்து நிமித்தம் ஆண்டவர் நமக்கு நன்மை செய்கிற தேவன் என்கிறத நாம் மறந்து போகக்கூடாது. ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ என்று. ஆம், நாம் நன்மை செய்தால் நிச்சயமாக நமக்கு மேன்மை உண்டு. நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பாவ செயல், தீய செயல் நமக்கு வேண்டாம். நன்மை செய்வோம். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போம். அப்படி ஆண்டவருடைய அன்பை ருசித்து ஆண்டவருடைய ஆள் வருகிற நன்மையும் ஆசீர்வாதங்களும் ஜனங்களுக்கு பகிர்ந்து கொடுப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம்.
உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளாக இந்த உலகத்தில் எங்களை வைத்திருக்கிறீர், மற்றவர்களுக்கு நன்மை செய்யும்படியாக வைத்திருக்கிறீர். இந்த நாட்களில் கர்த்தாவே, உம்மிடத்தில் அதிகமாக நாங்கள் களிகூர, உம்முடைய நன்மையை மற்றவர்களுக்கு கொடுக்க ஆண்டவர் கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். பேர் பேராய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், தேவ மகிமையால் நிரப்பும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.